Friends, welcome to Ever Stylish Corner. இன்றைக்கி மாடியில் என்ன பண்ண போகிறோன்னா, நேற்று சேர்த்து வச்ச காய்கறி குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மாடியில் போட்டு, அதுக்கப்புறம் நேற்று செடியெலாம் வச்சோம், அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று நைட்டு ஃபுல்லாக செம மழை, அதனால் இன்றைக்கி எல்லா செடியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர், எல்லா செடியுமே நல்லா இருக்குது. என்னத்தை பண்ணுறீங்க?
இதில் பிடிங்கி போட்டு அதில் ஒரு வெத்தலை செடி நடுறாங்க.
வெத்தலை செடி நட போகிறீங்களா?
இது அங்கேருந்து கொண்டாந்தல ஒரு செடி எத்தனை ஒரு அவ்வளோ செடி வரல, ஒரே ஒரு இலை வந்தது, அது பிடிங்கி நடுறாங்க.
ம், இந்த காய்கறி குப்பை எதில் போடுறது?
இதில் போடு,
ஆ,
அதில் போடு, இல்லை இதில் போடு, இதில் போடு, இங்கே போடு, கொண்டா அது அதில் போட்டு, இது அதில் போட்டுருத, அந்த அந்த இதில் கொண்டு கொண்டு அதே
இதில் போட்டுக்கலாமா? இந்த குப்பை ஃபுல்லாக நேற்று மட்டும் நம்ம கிச்சனில் சேர்ந்த காய்கறி குப்பை. இப்போ இது ஏற்கனவே இந்த பக்கெட்டில் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தோம், அதை வந்து அந்த செடியில் ஊற்றிடலாம். இந்தாங்க அத்தை.
ஊற்றுற பரவாயில்ல, நாற்றடிக்குது
ஆமாம், இது ரொம்ப நாத்தடிக்கும்.
போடு. இது கோவக்காய் பாரு, எவ்வளோ கோவக்காய் போட்டுக்கிறேன்.
ஆ,
ஆனால் ஒன்றுனா வருமா பாரு, அவ்வளோ போட்டுருக்கேன் கோவக்காய். இதை
இது ஊற வச்சு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா அத்தை?
ம் ரெண்டு மாதம் ஆகிட்டு இருக்கும் போல். கொஞ்சம் போட்டு பார்த்தா செடி ஓரத்தை.
இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் காய்கறி குப்பையை நல்லா பக்கெட்டில் ஊற வச்சு அதுக்கப்புறமா அந்த செடியை செடிக்கு அந்த உரத்தை நம்ம சேர்த்தோன்னா அந்த செடி நல்லா மொட்டை எடுக்கும். நாங்கள் எப்பயுமே மாடியில் வந்து இந்த மாதிரி ஒரு பக்கெட் வச்சு அதில் காய்கறி குப்பையை வந்து சேர்த்து வைப்போம். அதை தான் எடுத்து வந்து இந்த ரோஸ் செடிக்கு ஒன் வீக் முன்னாடி ஊற்றுனாங்க. இப்போ நல்லா செடியில் மொட்டு வச்சிருக்கு மறுபடியும். வெத்தலை செடி அது ஃபுல்லாக கரிசலாங்கண்ணி இல்லை?
ம் கோட்டை வாசம் அடிக்குது செடி.
எது செடியா?
இந்த மரம் இது
கரிசலாங்கண்ணி செடியா?
அந்த செ இது ஊற்றணுமே,
இதுவா? இப்போ இது நல்லா ஊறி போயிருக்குல்ல, அதனால நாத்தம் அடிக்குது.
அதான்
<laughs> வேறு என்ன வச்சுருக்கீங்க?
பச்சை மிளகா
பச்சை மிளகா செடி. கீழே நம்ம வந்து காஞ்ச மிளகா வந்து மிளகாத்தூள் காய வைக்கும் போது அப்போ சிந்தின விதையை எடுத்து நம்ம போட்டு வச்சோம். அதில் கீழே தரையில் முளைச்சி இந்த மிளகா செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எதில் நடலான்னு பார்க்குறாங்க. அதில் நட்டுடலாமா? அது காலியாக இருக்குது.
ம் பெருசாக விட்டு வேறு செடியில் வேறு சங்குப்பூ செடி தானே அது? சங்குப்பூ செடி அது.
அது சங்கு இல்லை அத்தை, வேறு மாதிரி இருக்குது இலை டிஃப்ரெண்ட்டாக.
இதா இது சங்கு தான்.
ஆ சங்கு தானா?
ம் பெருசாக விட்டு வேறு செடி நட்டு வேண்டியதான் அதை.
ஒரு அஞ்சு செடி இருக்கா?
ம்
அஞ்சு செடியா?
பெருசாக விட்டு வேறு செடியில் வச்சிருவேன். நான் மண் மாற்றணும்ல, அதுக்காக இதில் வைக்கிறேன்.
ம்
கீழே கட்டி தோட்டம் இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக செஞ்சிடலாம்.
நல்லா சில்லுன்னு காற்றடிக்குது.
தட்சணையாக இதில் வைக்கலாம்.
நல்லா வளர்ந்துருச்சுன்னா இன்னும் அந்த ரெண்டு ட்ரம்மில் ஃபுல்லாக மண் போட்டு அதில் மாற்றிடலாம். நிறையா வச்சு விட்டுடலாம். இது இந்த சாமந்தி இன்னொன்று இருந்துச்சு, எங்கே அத்தை?
இன்னொரு பக்கம் வச்சுக்கிறேன்.
எங்கே தூக்கி வச்சிங்க பக்கெட்டை? அங்கே தூக்கி வச்சிட்டிங்களா?
அது அழுகி போயிடும் இந்த செடி, அதுக்காக.
ம் ஆமாம்.
சரி, இது ரெண்டு அழுகி போச்சுன்னா அதில் வந்துடும்ல, அதுக்காக ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க.
ம்
இது ஒரு கிலோ இறங்கணும். குட்டி செடி போட்டியே
ஆ அது வீடியோ எடுத்து, ஆமாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் போடல.
எத்தனை செடி வந்துச்சு பார்த்தியா? இலை சுற்றியே அவ்வளோ சுற்றி வந்துருக்குது ஒரு இலை. ஆனால் ஒரு செடி கூட முளைக்குது என்ன?
இந்த மாதிரி தான் விகானோட ஸ்கூல்லேயும் இருந்துச்சு செடி. ஆனால் அது குட்டியாக தான் இருந்துச்சு. அது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அந்த செடியாக அது வந்து. நான் வேணா அதுலேருந்து ஒரு இலை கிள்ளிட்டு வரட்டா?
வேணாம் வேணாம், இதே போதும். நானே இந்த சுமதி கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ம் ம்
இத்தனை இருக்குல்ல, சரி சுமதிக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கம்பளி பூச்சி வரும், பார்த்துக்கணும். தானே. ஐயோ புரியுது வந்துச்சு.
என்னாச்சு, பிடுங்கிட்டீங்களா?
அச்சோ,
அச்சோ
நான் அது புல்லு பிடுங்கினா அது வந்துச்சு. நான் என்ன பண்ணுறது?
பரவாயில்ல விடுங்க, மழைக்கு வந்துடும்.
இந்த புல்லை பிடுங்கணும் நான். அது பாரு பாரு, இலைக்கு மீறி அங்கெல்லாம் வந்துருக்குது.
ம் அதில் கூட ஒன்றில் இருக்குது.
இலைக்கு மீறி தான் வந்துருக்குது.
அதில் எத்தனை செடி? அதில் லாஸ்ட் டைம் ரெண்டு பார்த்தேன்.
ரெண்டு கூட இல்லை, இப்போ ஒன்று தான் இருக்குது.
இப்போ இதை எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி ஒரு சின்ன பையில் போட்டு,
அதில் மட்டும் அவ்வளோ செடி முளைச்சிருக்கு, இதில் மட்டும் ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்கு.
நீங்கள் ஒழுங்காக பதியம் போடல, நான் ஒழுங்காக பதியம் போட்டேன். இதை மண்ணள்ளி போட்டு சுற்றி அந்த விட்டுட்டு நடுவில் மட்டும் மண்ணள்ளி போட்டு ஓரம் கட்டி வச்சுருந்தேன்.
ஓ ஆ
நிறைய வருது. இதுலேயே ஒரு மிளகாய் செடி போட்டானா தெரியல, அது எப்படி வரும்னு தெரியல.
அவ்வளோதான், கீழே போகலாமா இன்றைக்கி? ஓகே, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.